MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அதிமுக முன்னாள் எம்பி திரு KC Palanisamy இணைந்திருக்கிறார். வாருங்களோட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்களுடன் எடப்பாடி பழனிசாமி அவர் உள்ளிட்ட அதிமுக மூத்த தலைவர்கள் குழு சந்திப்பு, இதனுடைய பின்னணி எப்படி பாக்குறீங்க?
இது 2-3 மாதங்களுக்கு முன்பே ஒரு முடிவான விஷயம். வெளிப்படையாக திரு எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு நலன்களுக்காக, தமிழ்நாட்டு கோரிக்கைகளுக்காக என்று சொன்னாலும் கூட, அந்த விஷயங்களை அவர்கள் பேசியிருந்தாலும் கூட, நிச்சயமாக அதில் அரசியலும் பேசப்பட்டிருக்கும், கூட்டணி சம்பந்தமான விஷயங்களும் பேசப்பட்டிருக்கும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவோடு கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாட்டுக்கு பிறகு இந்த சந்திப்பு பாஜகவுடனான கூட்டணிக்கு ஒரு அச்சாரமான சந்திப்பாகத்தான் நம்ம பார்க்கணும்.
இல்ல கூட்டணி தான் மெயின் ஃபோக்கஸா எடுத்துட்டு போயிருப்பாங்களா டெல்லிக்கு, இல்ல மக்கள் பிரச்சனை தான் பிரதானமா?
மக்கள் பிரச்சனையையும் பேசியிருப்பாங்க, கூட்டணியையும் பேசியிருப்பாங்க.
இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சந்திப்பு இல்ல, அப்படி போறவரு எதுக்கு நான் டெல்லி அலுவலகத்தை பார்வையிட போறேன் அந்த பிரச்சனைக்காக?
இல்லை, ஒருவேளை அந்த அப்பாயின்மெண்ட் கன்ஃபர்ம்டு ஆகாமல் இருக்கலாம். ஒருவேளை நான் அமித்ஷாவை சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த அப்பாயின்மெண்ட் நடக்காமல் இருந்தா அமித்ஷா சந்திக்காமல் திருப்பி அனுப்பிவிட்டார் என்று அது ஒரு மாதிரி நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்து வரும்.
ம்
அதனால சந்திக்கிற பொழுது வெளியே சொல்லிக்கலாம் என்பதாக இருக்கலாம்.
ம்
ஆனால் எனக்கெல்லாம் நேற்று காலையிலேயே தெரியும் சந்திப்பு மாலை நடக்கிறது என்று.
ம் உடனே உடனே அமித்ஷா ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு, 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்போம், ஊழலை ஒழிப்போம் அப்படின்லாம். அந்த உடனடியான ட்வீட்டை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதிமுகவுடனான கூட்டணி என்பது உறுதியாயிருக்கு. ஆளுகிற கட்சியாக அதிமுக முழுமையாக ஆளுகிற கட்சியாக ஆட்சி அமைக்கும். அதிமுக என்டிஏ கூட்டணியில் இருக்கலாம். சென்ற தேர்தல்களைப் போல அதிமுக தலைமையில தான் தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி வலிமைப்படுத்தப்படும், வழிநடத்தப்படும் என்கிற நிலையில் இருந்தால் தான் அதிமுக தொண்டர்கள், வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்வாங்க.
ம் ம்
அந்த கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதெல்லாம் பேசுனாங்கன்னா எடுபடாது.
ம்
முழுமையான அதிமுக ஆட்சியாக அது அமையணும். அதே போல மத்தியில அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜக அங்க முழுமையாக ஆட்சி அமைக்கிற விதத்துல அதிமுக ஆதரவும் கொடுக்கலாம். ஒருவேளை இது சரியாக சென்றால்.
ம் அமித்ஷா கூட்டணின்றாரு, எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறாரு.
இல்லை, அவருக்கு இன்னும் நாள் இருக்கு. இப்ப கூட்டணின்னு சொன்னா அவர் பயப்படுறாரு. கட்சிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலை பாஜக கூட்டணிக்கு ஏற்பட்டு விடுமோ இதற்கு முன்பு.
யார் யாரெல்லாம் எதிர்ப்பாங்க அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் பக்கத்துல இருக்காங்களே.
இல்ல, பக்கத்துல இருக்கலாம். அது எந்த நேரத்துல யார் எப்படி திரும்புவாங்கன்னு சொல்ல முடியாது. இல்ல, அவரே மோடிக்கு பக்கத்துல நின்று சென்ற இதுல மோடி ஆட்சி அமைப்பார், மோடி தான் பிரதமர், 350 சீட்டுக்கு மேல வெற்றி வருவாங்கன்னு சொல்லிட்டு வெளியில வந்து 3 நாள்ல தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்.
ம்
அப்ப அரசியல்ல நடக்கிற வரை எதுவும் நிரந்தரம் இல்லை. அதனால வந்து இப்பவே கமிட் பண்ணா இன்னும் ஒரு வருடம் இருக்கு, குறைஞ்சது 13, 14 மாதங்கள் இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாகிரதையா ஒரு டிசம்பர்ல முடிவு எடுத்துக்கலாம்னு கூட நினைக்கலாம்.
எப்படி பாக்குறீங்க நீங்க உங்களுடைய இதுல?
இல்லை, அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு திமுக அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும் என்கிற அந்த ஒற்றை குறிக்கோளோடு ஒற்றை நோக்கத்தோடு பார்த்தால் பாஜகவினுடைய பலத்தையும் அவர்கள் மத்தியில் ஆளுகிற கட்சியாக இருக்கிறாங்க. இப்ப செந்தில் பாலாஜி மேட்டரை எடுத்துக்கோங்க. நான் பலமுறை உங்க தொலைக்காட்சியிலேயே நான் சொல்லியிருக்கேன், இது பெரிய அளவுல திமுகவை பாதிக்க போகிறதுன்னு. அநேகமா வருகிற 9ஆம் தேதி, ஏப்ரல் 9ஆம் தேதி அவருக்கு முன் வழங்கிய அந்த ஜாமீன் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அவர் அமைச்சராக இருப்பதால் வழக்குகள் தொடர்ந்து நடத்த முடியல, சாட்சிகள் பல்ட்டி அடிக்கிறாங்கன்னா பல சாட்சிகள் பிறல் சாட்சியான பொன்முடிக்கும் அதே நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அந்த டாஸ்மாக் ஊழல், அது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வெளிப்படையாக அது ஒரு 1000 கோடின்னு சொன்னா கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்கு தெரிந்த உணர்ந்த மிகப்பெரிய மாபெரும் ஊழல் அது. 1,00,000 கோடி ரூபாய் வரைக்கும் இந்த 4 ஆண்டு காலத்துல அதற்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர் பலனடைந்திருக்கிறார். தலைமையில திமுக தலைமைக்கும் அதுல பங்கு இருக்கு. இது கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்க நெருங்க சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் என்பதை போல செந்தில் பாலாஜியும் ஸ்டாலின் குடும்பமும் இதுல பதில் சொல்ல வேண்டிய நிலைகள் வந்து ஏற்படலாம். அப்ப பல அழுத்தங்கள் திமுகவுக்கும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க, இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் இதை ஏற்றுக்கலாம். ஆனால் தேர்தலுக்கு பிறகு அதிமுக தனிப்பெரும் கட்சியாக அந்த திராவிட சித்தாந்தத்துல வழிநடத்தப்பட வேண்டும். தேர்தல் வரைக்கும் என்றென்றைக்கும் அந்த நிலையில தான் இருக்கணும்.
இல்ல, அதிமுக வந்து பாஜகவுடன் எந்த வகையிலும் கூட்டணி வைத்துக் கொள்ளக் கூடாது என்று சொன்னதற்காக நீக்கப்பட்டவர் நீங்க.
அதான் அதுக்காக இல்ல, அதாவது இன்றைக்கு ஏன் இதை ஏற்றுக்கொள்கிறோம் என்றால், ஜெயலலிதா அம்மா காலத்துல 40% மேல அதிமுக வாக்கு வங்கி இருந்தது.
எந்த நேரத்திலும் பாஜகவை எதிர்க்கக்கூடியவர் நீங்க.
இன்றைக்கு அது ஒரு 20-22% இல்லை அதிகபட்சம் 25% இருக்கு. கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து யாரும் பிரிஞ்சு வரல. விஜயோட பேசி பார்க்கிற பொழுது அவர் சூப்பர் சீஃப் மினிஸ்டருங்கிற கனவுல இருந்துட்டு இருக்கிறார். அது சரியா வரல.
பாட்டாளி மக்கள் கட்சி மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த என்டிஏ விட்டு வெளியே வரமாட்டேங்கிறாங்க. அப்ப அதிமுக தனித்து இந்த 25% வாக்குகளோடு தேர்தல் களத்தை கண்டால் என்டிஏ ஒரு புறம், திமுக ஒரு புறம், விஜய் ஒரு புறம் என்றால் திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறடிக்கப்படும். அப்ப சுலபமாக திமுக வென்றுவிடும். அப்ப நம்முடைய கொள்கை நிலைப்பாடுகள் என்பது மறைமுகமாக திமுகவுக்கு பலன் அளிப்பதாக, திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகளை தேடி தருவதாக அமைந்து விடக்கூடாது. அப்ப இப்ப இந்த நேரத்துல ஒரு அரசியல் சாதுரியம் என்பது திமுகவை வீழ்த்துவதற் அளவுக்கு ஒரு லிமிட்டெட் பர்பஸுக்கு திமுகவை இந்த தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும், ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும் என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் பாஜகவை பயன்படுத்திக் கொள்வதில் தவறில்லை.
இல்ல, பாஜக அவ்வளவு பெரிய கருவியா இருக்குமா? பாஜகவுக்கு இருக்கிறதே ஒரு 4% வச்சுக்கோங்களேன், கூட்டணியா பெருசா இருக்கு.
இல்ல, நான் சொல்றது அந்த வாக்குகள் பிரியாது இல்ல. இப்ப பல இடங்கள்ல 2021 தோத்ததே பார்த்தீங்கன்னா 1000 ஓட்டு 2000 ஓட்டு அதுல தானே தோத்துருக்கிறோம். இது கூடவே ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும்.
இல்ல, நிறைய பேருடைய கருத்து பிஜேபி அதிமுக கூட்டணியில இல்லைன்னா தான் இப்ப அதிமுகவுக்கு ஓட்டு கூடும்.
அந்த கூட்டணியே அமையலையே, வேற கூட்டணி எந்த கூட்டணி இருக்கு சொல்லுங்க? நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நிலையோ அந்த நிலைதான் இருக்குது.
இல்ல, நீங்க எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவீங்க,
அதுக்கே கிருஷ்ணசாமி வந்து
பாஜக இல்லாத மற்ற கட்சிகளை சேர்த்து கொண்டு ஒரு கூட்டணி வைக்க வேண்டும்.
இல்ல, அதாவது அதிமுக இன்றைக்கு பலமா இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில இப்ப அம்மா காலத்து, அதனாலதான் உங்களுக்கு 2016 ஒப்பீடு சொன்னேன். அதுபோல இன்றைக்கு வலிமையாக எடப்பாடி பழனிசாமியால் இந்த இயக்கத்தை வழிநடத்த முடியல. நாடாளுமன்றத்துல இருந்த கூட்டணியில இருந்த தேமுதிகவே திமுகவை நோக்கி பயணிக்கிற மாதிரி இப்ப பட்ஜெட்டை வரவேற்று இருக்கிறாங்க. அது நடக்குதா இல்லையான்னு தெரியல, அவர்களிடத்துல ஒரு மாற்றம் தெரியுது. அதே போல கிருஷ்ணசாமி புதிய தமிழகம் கட்சி தலைவர், அவரும் பார்த்தீங்கன்னா அவரிடத்துலயும் ஒரு மாற்றம் தெரியுது. அப்ப அதிமுக தனித்து விடப்படுகிறது. அப்ப தனித்து விடப்படுகிற பொழுது அம்மா காலத்தை போல தனித்து நின்று வெல்லுகிற வல்லமையுடைய தலைவராக எடப்பாடி பழனிசாமி பரிணமிக்கல. அவர் அம்மா மறைவுக்கு பிறகு இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த இயக்கத்தை அவர் வலிமைப்படுத்த தவறிவிட்டார். இந்த இயக்கத்தை குறைந்தபட்சம் அம்மா காலத்தில் இருந்த அதே செல்வாக்கை தக்க வைக்க கூட அவரால் வந்து முடியல. அப்ப 40% மேல இருந்தது 15% 18% கீழே போயிருக்கு. அப்ப இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும்.
இல்ல, அதற்கு காரணமே பாஜக தானே இத்தனை காலமா பேசிட்டு இருந்தாங்க.
இல்ல, அதற்கு காரணமும் பாஜக தான், அதுக்கும் பாஜக தான்.
அதை சிதைத்தது பாஜக, உடைத்தது பாஜக.
கெடுதல். இப்ப டாக்டர் வந்து அதை இன்றைக்கு சரி செய்வதற்கு அந்த பாஜக முன் வந்திருக்கிறாங்க.
ஓ, அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்படணும். என்டிஏக்கு ஒரு 18% வாக்கு கிடைச்சிருக்கு. அது திமுகவுக்கு எதிராக கிடைத்த வாக்குகள். அதிமுக வாக்குகள் குறைந்தபட்சம் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி அதிமுக கூட்டணி பெற்ற வாக்குகளை இணைத்தாலே ஆட்சி அமைக்கிற பலத்தை அதிமுக பெற்றுவிடும். அப்ப இந்த ஒரு தேர்தலுக்கு அதை பயன்படுத்திக் கொள்வதில் தவறில்லை, ஒரு தேர்தலுக்கு.
ம். இந்த ஒரு தேர்தலுக்கு இந்த ஒரு
ஆனால் தொடர்ந்து திராவிட கொள்கைகளில் அதிமுக பயணிக்கணும், நிச்சயமா அப்படித்தான் பயணிக்கும்.
ம்.
ஒன்றுபட்ட அதிமுக தேவை. தனி பெரும்பான்மையோடு அதிமுக ஆளுகிற கட்சியாக மட்டுமே இருக்கணும்.
ம்.
இந்த கூட்டணி அமைச்சரவை, என்டிஏ அமைச்சரவை என்பதையெல்லாம் ஒதுக்கி வச்சிடறோம்.
இன்றைய தேதியில பாருங்களேன், இன்றைக்கு இருமொழி கொள்கைக்கு பாஜக எதிரா இருக்கு, தொகுதி மறுவரை அந்த திட்டத்துக்கு பாஜக எதிரா இருக்கு, நிறைய நலன்களுக்கு எதிரா இருக்கு, கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல பாஜக மேல.
இல்ல, அதாவது
இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமி இப்படி போய் பேசிட்டு வந்தாங்கன்னா,
இல்ல, இருமொழி கொள்கைக்கு எப்ப பாஜக ஆதரவா இருந்தது, இன்னைக்கு எதிராக போயிடுச்சு.
இல்ல இப்ப அவங்க ஒரு கொதிப்பு இருக்குல்ல மத்த.
இது நான் சொல்ல, அதாவது இதெல்லாம் திமுகவால் ஊடகங்களில் கட்டமைக்கப்படுகிற ஒரு செய்தி. இலங்கையில 1.5 லட்சம் தமிழர்களை வந்து உயிரோட கொன்னாங்க இல்லையா? அந்த காங்கிரஸோட திமுக கூட்டணி வச்சிருக்கிறத விட இது பெரிய பாதகமா என்ன? 1.5 லட்சம் தமிழர்கள் காக்கா குருவியை சுடுற மாதிரி சிங்கள இராணுவம் சுட்டு கொன்றது. அதை முன்னின்று வழி நடத்தியது இந்திய அரசாங்கம், காங்கிரஸ் அரசாங்கம். அன்றைக்கு இங்க மாநிலத்தில் ஆட்சி பொறுப்புல இருந்தது திமுக. அதுக்காக என்ன அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்களா திமுக? அப்ப இது வந்து ஒரு கட்டமைப்பு. இருமொழி கொள்கைக்கு பாஜக எதிராக இருக்கிறது, அதனால பாஜகவை அண்டவிடக்கூடாதுன்னா கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்து காங்கிரஸே எதிராக தான் இருக்குது. காங்கிரஸ் என்ன இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறாங்களா? காங்கிரஸ் காலத்துல வந்து மும்மொழி கொள்கை இல்லையா? இருந்தது இல்ல. அதனால திமுக சாதுரியமா என்ன செய்யறாங்கன்னா சித்தாந்த அரசியல், அதாவது சாப்பாட்டுக்கு இல்லைன்னு கதறிக்கிட்ட நேரத்துல தீப்பத்தி எரியுதையில எந்திரிச்சு ஓடுங்க அப்படின்னு வேகப்படுத்துற மாதிரி இங்க இந்த அரசாங்கத்தின் மீது கோபங்கள் கொந்தளித்து கொண்டு இருக்கு. ஆனா இவங்க அதை எப்படி திசை திருப்புறாங்க? அங்க பார், சித்தாந்தத்தை பார், திராவிடத்துக்கு ஆபத்து வந்துருச்சு, மொழிக் கொள்கையில் ஆபத்து வந்துருச்சு என்று அவர்கள் பூச்சாண்டி காட்டுறாங்க. நீங்க சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா 2 நாள் திமுக தான் ஏன் பாஜகவோடு அதிமுக கூட்டணி போகக்கூடாதுன்னு முதலமைச்சர் பேசுறாரு, நிதியமைச்சர் பேசுறாரு, ஐ பெரியசாமி பேசுறாரு, பல அமைச்சர்கள் வந்து பேசுறாங்க. ஆனா அவங்க எப்படியாவது அண்ணன் நம்மளை மட்டும் ரைடில் இருந்து காப்பாத்திருங்கன்னு துரைமுருகன் நைட்ல டெல்லி போயிட்டு காலையில வந்துடுறாரு. செந்தில் பாலாஜி நைட்டோட நைட்டா போய் பார்த்துட்டு வந்துடுறாரு. அப்ப இந்த சித்தாந்தங்கள்ல எந்த காம்ப்ரமைஸும் அதிமுக இருக்காது. கூட்டணி வச்சுட்டதுனால அதிமுக இனிமேல் மும்மொழி கொள்கையை ஆதரிக்குமானா நிச்சயமா ஆதரிக்காது. திராவிட சித்தாந்தங்களில் அதிமுக பயணிக்கும்.
தனிப்பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும், ஒன்றுபட்ட அதிமுகவாக பயணிக்க வேண்டும் என்கிற சூழ்நிலையில் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொள்வதில் தவறில்லை.
நீங்க அடிக்கடி பயன்படுத்துற ஒரு வார்த்தை, அதிமுக சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட இயக்கம், தொண்டர்கள்லாம் அவங்க வேற ஒரு இது, பெரியார் அண்ணா இப்படிப்பட்ட வழி வந்தவர்கள்.
ஆமா,
அவங்க அதற்கு நேரெதிராக இருக்கிற பாஜகவோடு இப்போ பிளவுக்கு பிறகு எந்த காலத்திலையும் கூட்டணி இல்லை, 2026க்கு பிறகும் கூட்டணி இல்லை. ஒருத்தர் சொல்றார், ஒரு முன்னாள் அமைச்சர், பாஜகவுடன் கூட்டணி வைப்பது தீ குளிப்பதற்கு சமம் அப்படி. இப்படியெல்லாம் பேசப்பட்ட பிறகு கிரவுண்ட்ல ஒட்டுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது இந்த சூழ்நிலைகள்ல இந்துத்துவா திராவிடம் என்றால் நாங்கள் திராவிடம், திமுக அண்ணா திமுக என்றால் நாங்கள் அண்ணா திமுக. இந்த தேர்தலில் என்ன தேர்தல் களம் எப்படி இருக்கும்? திமுகவா அண்ணா திமுகவா என்பதாக மட்டுமே தான் இருக்கும். இந்தி எதிர்ப்பு போராட்டமே யாருக்கு எதிராக நடந்தது? எந்த கட்சிக்கு எதிராக நடந்தது? காங்கிரசுக்கு எதிராக நடந்தது. அப்ப இன்றைக்கு வரைக்கும் அவர்களது கொள்கையில் ஏதேனும் மாறுதல்கள் இருக்குதா? அது எதுவுமே இல்லை. இன்றைக்கு இப்ப நீங்க சொல்ற மற்ற சித்தாந்த பிரச்சனைகளை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற கொலைகள், கொள்ளைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், நடைபெறுகிற ஊழல், நீங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனியா ஒரு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வேணும். எந்த ஸ்டாலின் கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் என்று சொல்லிட்டு வந்தாரோ அந்த ஸ்டாலினுடைய ஆட்சியில இந்த தேர்தல் அவரை சொல்ல சொல்லுங்க. இல்ல, ஏன்னா அதாவது சென்ற எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில என்ன நடந்ததோ அது மாதிரி பல மடங்கு, 10-20 மடங்கு கொள்ளையோ கொள்ளை, அதிகார துஷ்பிரயோகம் அந்த அமைச்சர்களால். அப்ப இதை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்ப இந்த களம் திமுக அண்ணா திமுக என்பதாக அமைகிற பொழுது இப்ப நம்ம சித்தாந்தத்தை பேசல, காங்கிரஸா பாஜகவா அதை பார்க்கல, திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்கிற ஒன்றை மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் அதற்காக திராவிட இயக்கம் என்கிற அந்த சித்தாந்தங்களில் அதிமுக தன்னை எந்த இடத்திலும் சமரசப்படுத்தி கொள்ளாது.
அதிமுக ஒருங்கிணையும் நினைக்கிறீங்களா அந்த கூட்டணி வந்தா?
நிச்சயமாக ஒருங்கிணையும். ஏன் இதே எடப்பாடி பழனிசாமி இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பாரு, பாஜகவோடு 24ல கூட்டணி இல்லை, 26ல இல்லை, 29ல இல்லைன்னு சொல்லியிருப்பாரு. இன்னும் ஒரு படி மேல போய் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருக்கிற வரை இல்லைன்னு இருப்பாங்க. அண்ணாமலை சொல்லியிருப்பாரு, தீக்குளிக்கிறேன்னு சொல்லியிருப்பாரு, நான் தலைவர் பதவியில அதிமுக கூட கூட்டணின்னா நான் தலைவர் பதவியில தொடர மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு.
ராஜினாமா.
அதனால இதெல்லாம் இந்த வாய் சவடாலெல்லாம் தேர்தல் களத்துக்கு வெற்றி மட்டுமே தான் முக்கியம், வெற்றி மட்டுமே தான் நோக்கம் என்கிற அடிப்படையில மட்டுமே இதை பார்க்கணும். நம்ம வெறுமனே சித்தாந்தம் பேசி ஒரு அந்த திமுக ஆள்வதற்கு மறைமுகமாக கூட நாம் துணை போயிடக்கூடாது.
OPS இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு, இவங்கெல்லாம் என்ன ஸ்டாண்டில் இருப்பாங்க?
இவங்கெல்லாம் ஆல்ரெடி இதற்கு முன்பே வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கிறாங்க. அது தினகரன் என்டிஏ கூட்டணியில தனி கட்சியாக இருக்கிறார். இணைக்கப்பட வேண்டியது OPS, நான், அவ்வளவுதானே. அது சரியான முடிவு எடுக்கப்படும்னு நான் நம்புறேன். அப்படி இல்லைன்னா அப்புறம் அதனுடைய விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்வார்கள்.
117 117 அப்படின்னு ஒரு ஃபார்முலாவை சொல்றாங்க.
இல்லை, அதெல்லாம் வந்து நான் எண்ணிக்கை அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆளுகிற வகையில் இந்த கூட்டணி அமைய வேண்டும். அப்படி அமைந்தால் மட்டும்தான், ஒன்றுபட்ட அதிமுகவாக அமைந்தால் மட்டும்தான் அது வெற்றி கூட்டணியாக இருக்கும். இதே டஃபா இருக்கும், இதே ஒரு பெரிய கேக்வாக்கா இருக்கும் என்று நம்ம சொல்லிட முடியாது. இதே டஃபா இருக்கும் களத்துல. ஏன்னா விஜய் ஒரு பக்கம் வாக்குகளை பிரிப்பார், அது திமுக ஒருவேளை மறைமுகமாக விஜய் கூட ஒரு ஒப்பந்த அரசியலை கூட அவர்கள் வந்து செய்யலாம். அப்ப அதுல வாக்குகள் வந்து பிரியும். அதனால இப்படி இருந்தா இது ஒரு பெரிய கேக் வாக்குன்னு கூட இதே டஃபா இருக்கும். அதனால பல விஷயங்கள் இதுல வந்து கவனமா இருக்கணும். ஒன்று, அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆளுகிற வகையில் அந்த கூட்டணி அமையணும். ரெண்டு, ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும். தொடர்ந்து திராவிட கொள்கைகளில் பயணிக்கக்கூடிய இயக்கமாக அதிமுக பயணிக்க வேண்டும். இதெல்லாம் தான் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள். தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள்ங்கிறது என்டிஏ கூட்டணி, பாஜ கூட்டணி அமைச்சரவை, அப்புறம் அண்ணாமலையினுடைய அந்த வாய் துடுக்குகள், இதில் எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் என்னது மோடி எங்கள் டேடி, இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படணும்.
ஏற்கனவே இதே பாஜக அதிமுக கூட்டணி இருந்து பெரிய அளவு வெற்றி பெற முடியல. இந்த முறை அது எப்படி கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க களத்துல?
இல்லை, சென்ற முறை இருந்ததை விட திமுக கூட்டணிக்கு கமலஹாசன் வந்து இந்த முறை திமுகவோட வந்து சேர்ந்திருக்கிறார். இதுல சீமான் 8% வாக்குகளை கடந்த காலங்களில் அவர் வந்து பெற்றிருக்கிறார். சீமானும் இந்த கூட்டணியில், அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கு. மிக விரைவில் இந்த கூட்டணி ஒரு முடிவுக்கு வருகிற பொழுது நேரடி போட்டியாக திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி என்று களம் அமைக்கப்படும். அதுல விஜய் மட்டும் தனித்து விடப்படுவார். அப்ப விஜய் மட்டும் தனித்து விடப்படுகிற பொழுது விஜயினுடைய வாக்கு சதவீதம் குறையும். ஏன்னா அது ஆளுங்கட்சியாக வரப்போறது இல்லை. அப்ப மக்கள் மத்தியில கேள்வி, ஆளப்போவது திமுகவா அண்ணா திமுகவா என்பது மட்டுமே முன்னிறுத்தப்படுகிற பொழுது விஜயினுடைய அந்த விஜய் பிரிக்கக்கூடிய அந்த வாக்குகளும் சதவீதம் மிக குறைந்த அளவுக்கு தான் வந்து வரும். அப்ப சீமானும் இந்த கூட்டணியில சேருகிற பொழுது இது ஒரு வலிமை மிக்க ஒரு கூட்டணியாக அமையும். போட்டி கடுமையாக இருக்கும். ஆனா அப்படி இருந்தாலும் வென்று ஆளுகிற வல்லமையை அதிமுக பெற்றுவிடும்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.